நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் தாக்கல் செய்துள்ள நிலையில் மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். படிப்பை முடித்துவிட்டு புதிதாக பணியில் சேரும் இளைஞர்களுக்கு அரசு சார்பில் ஒரு மாத ஊதியம் வழங்கப்படும் என்று பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவித்துள்ளார். ஒரு மாதம் சம்பளம் வழங்குவதன் மூலம் 30 லட்சம் இளைஞர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இபிஎஃப்ஓவில் பதிவு செய்யப்பட்டோருக்கு 15,000 முதல் 1 லட்சம் வரை ஒரு மாத சம்பளம் 3 தவணையாக வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மாணவர்கள் உள்நாட்டு கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயில 10 லட்சம் ரூபாய் வரை கல்வி கடன் வழங்கப்படும் என்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவித்துள்ளார். மத்திய அரசின் எந்த சலுகைகளும் பெறாத மாணவர்களுக்கு இந்த கடன் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அடுத்த 5 ஆண்டுகளில் 20 லட்சம் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு வழங்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படிப்பை முடித்துவிட்டு புதிதாக பணியில் சேரக்கூடிய இளைஞர்களுக்கு அரசு தரப்பில் ஒரு மாத ஊதியம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இபிஎஃப்ஓவில் பதிவு செய்யப்பட்டவருக்கு 15,000 முதல் 1 லட்சம் ரூபாய் வரை ஒரு மாத ஊதியம் 3 தவணைகளாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்கள் உயர்கல்வி பயில்றதுக்கு 10 லட்சம் ரூபாய் வரை கல்வி கடன் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 5 ஆண்டுகளில் 20 லட்சம் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு வழங்கும் வகையில் சிறப்பு திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.